ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சோர்ந்து போனீர்களோ, கலங்கி போனீர்களோ, பயந்து போனீர்களோ, தைரியம் அடையுங்கள். தைரியமா இருங்க. நீதிமானோ சிங்கத்தை போல் தைரியமா இருக்கிறான். யானை ரொம்ப பெருசு, அதை விட ரொம்ப சின்னது சிங்கம். ஆனால் சிங்கத்தை கண்டாலே யானை பயப்படும். தைரியம். நீதிமான்களோ சிங்கத்தை போல் எப்படி இருப்பாங்க? தைரியமாக இருப்பாங்களா? ஹல்லேலூயா. அந்த தைரியத்தை ஆண்டவர் தருவார். திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த சவுந்தரராஜன் என்கிற ஒரு சகோதரன் தன் மூன்று வயதிலே ஒரு விபத்தில் தன்னுடைய காலை இழந்தார். அதனால் வளர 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 ஏதாவது சாதனை படைக்கணும்னு ஆசை. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தை நூற்றி நாற்பது மணி நேரத்தில் சைக்கிளில் கடந்து சாதனை படைத்து கிண்ண சாதனை படைத்தார், ஒரு கால் இல்லாமல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஆண்டவர் நல்லவர். அசாம் மாநிலத்தில் சுற்றுப்பயணம் ஏற்பட்ட போது பயங்கரவாதிகளால் தாக்கப்பட்ட போது சாதனைகளை சொல்லி தப்பித்துக் கொண்டார். தைரியம் ரொம்ப முக்கியம். ஆமென். தைரியமா இருங்க, தைரியத்தை விட்டுறாதுங்க. ஆபத்து காலத்தில் சோர்ந்து போனால் உன் பலன் குறுகினது என்று வாசிக்கிறோம். வாசிக்க கேட்கலாமா?
ஆகையால் மிகுந்த பலத்துக்கேதுவான
ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான
உங்கள் தைரியத்தை விட்டு விடாதீர்கள்.
தைரியத்தை விட்டு விடாதீர்கள்.
எபிரெயர் பத்து முப்பத்தஞ்சு.
எபிரேயர் பத்து முப்பத்தஞ்சு பாருங்க. ஒரு காலை இழந்து ஆயிரத்தி எழுநூற்றம்பது கிலோமீட்டர் தூரத்தை நூற்றி நாற்பது மணி நேரத்தில் சைக்கிளில் கடந்து ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்கார். என்ன சாதனை, என்ன தைரியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தைரியமா இருங்க. ஆமென். ஆண்டவர் தைரியப்படுத்துகிறார். ஆபத்து காலத்தில் சோர்ந்து போகாதுங்க, அப்படின்னா பலன் குறுகி போய்விடும். தைரியத்தை ஆண்டவற்றை கேளுங்க. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அக்னி சூளை கண்டு பயப்படலை. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்பு வைக்க வல்லவராயிருக்கிறார் சவாலிட்டார்கள். ஹல்லேலூயா. தானியேல் சிங்கக்கெபி கண்டு சோர்ந்து போகவில்லை, தைரியமாக இருந்தார். தைரியமா இருங்க, கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமென். சோர்வு கிடங்கூடாதிருங்கள். ஹல்லேலூயா. தேவ சமூகத்தில் தைரியத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட நாட்களாய் மாறட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சோர்வுகளை மாற்றும். இயேசுவின் நாமத்தில் கலக்கங்கள் மாறட்டும், பயங்கள் மாறட்டும். தைரியத்தால் இடைக்கட்டும். குடும்பத்தை தைரியமாக நடத்தட்டும், வியாபாரத்தை தைரியமாக நடத்தட்டும், தொழிலை தைரியமாக நடத்தட்டும். ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு நன்றி. உங்க படிக்கிற பல்வி கல்வியை தைரியமாய் முடிக்க கிருபைதான். நன்மை கிருபை தொடரட்டும். பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.